துரை, உங்க பகுதியிலிருந்து பேசவே இல்லை துரை.
சரி, நீங்க ஏதாவது தகவல் சொல்லணும் இல்லைங்க.
வியாபார பகுதியை பொறுத்த வரைக்கும் இல்லை, திருப்பூர் முழுவதும் வந்து எப்படா இருபத்தி ஏழாம் தேதி வரை போய் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கோணும் அப்படிங்கிறது இந்த உணர்ச்சி பூர்வம் வந்து நான் மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லை, திருப்பூர்ல இருக்கிற அத்தனை பேருமே இந்த எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. நாம அந்த பலம் வந்து
கம்பெனியில் அயன் வச்சிருக்கேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு கம்பெனி இருக்குதுங்க. நான் என் கூட ஒரு மூணு பேர்த்த எனக்கு வந்து நல்ல ஆளுகளை கொடுத்தீங்கன்னா நான் டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தாயிரம் டு பதினையாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க.
மூணு பேர் நீங்க தான் ரெடி பண்ணிட்டு.
நான் மூணு பேருன்னா ஒரு கார்லயாவது போனா தானே வெயிட் வேணுமில்லைங்க. அல்லங்க, காலையில கூப்பிடுறதுக்குள்ள காலையில எல்லாத்துக்கும் பிரச்சனை வருங்க. எனக்கு மூணு பேருங்கிறது ஒரு நல்ல ஒரு இதான வேணுமில்லைங்க.
ஏரியா நீங்க எந்த ஏரியாங்கண்ணா?
கொங்கு மெயின் ரோடு.
ஏன்னா கொங்கு மெயின் ரோட்ல இவர் கூட இணைஞ்சு வேலை செய்யறதுக்கு யாராவது
அவர் நண்பர் பக்கத்தால் இருக்காரு.
ஆமா,
ஆமா,
சின்ன ஒரு ஆள் இருந்தா போது.
இந்த மாதிரி நம்பிக்கையான விஷயங்கள் நம்ம இங்க பேசலாம். நீங்க சொல்லணும், இது எல்லா பகுதியிலிருந்து வந்திருக்கோம்.
அதுக்காக சும்மா சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, முயற்சி தானே, முயற்சி.
எல்லாருமே.
ஆனா அமைதியா இருக்கலண்ணா.
கொஞ்சம் மளிகை அவங்க சொல்லிட்டு
சொல்லுங்க ஜி.
நான் ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டு வரேன்.
அன்புடன் வரவேற்று இங்கே இந்த பல்வேறு கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய இந்த தொழில் சம்பந்தப்பட்ட பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு விதமான கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த கூட்டம் நடத்தினாலும் இப்பொழுது பாதிக்கப்பட்டிருப்பது முழுமையான திருப்பூர் என்கிற உணர்வோடு இந்த தொழில் பாதுகாப்பு கமிட்டி எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு முழுமையான ஆதரவினை தரும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு என்று கூறி விடைபெறுகிறேன்.
திருப்பூர் மாவட்ட வியாபாரிகள் சம்மேளனத்தின் சார்பாக கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். இது பொதுவாக திருப்பூர் மக்களின் வாழ்வாதார பிரச்சனையாக இருப்பது இருப்பதோடு மட்டுமல்ல, இந்த திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள வியாபாரிகளின் பெரும் வியாபாரத்திலும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கருத்தில் கொண்டு தொழில் பாதுகாப்பு பேரவையினர் நடத்தும் இந்த போராட்டத்திற்கு வியாபாரிகள் ஒன்று இரண்டு ஆதரவு கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோக இன்னும் பல அமைப்புகளோடு பேசி வருங்காலத்திலே நாம் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு நாள் கடையடைப்பு போன்ற முழு போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அதற்கு நாங்கள் முழு ஆதரவளிப்போம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்த கட்ட போராட்டம் மூணு நாள் கடையடைப்பு, வேலை நிறுத்தம்.
சரிங்க, இந்த புதன்கிழமை அன்னைக்கு ஏதோ மகளிர் அமைப்பு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க நம்ம ஜாயின் பண்றாங்களா எப்படிங்க? அவங்க தனியாக பண்ணுவாங்க போல இருக்குதுங்க.
அது நம்ம பேசிக்கலாம், இதை பத்தி பேச.
சரி சரி.
ஆனா உங்க கருத்துக்களை சொல்லாங்கண்ணா, ஆர்ப்பாட்டம் சம்பந்தமா எப்படி ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமா நடத்துறது அப்படிங்கிறது.
இல்ல, அந்த மூணு நாள் கடை அடைப்புங்கிறது, மூணு நாள் கடை அடைப்புங்கிறது திருப்பூரே ஸ்தம்பிக்கணும்.
பண்ணலாங்க. இப்ப முதல்ல முதல் கட்டம் முதல் இதை வந்து நம்ம
ஐம்பதாயிரம் பேர் ஒரு ஐம்பதாயிரம் பேர்த்த கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொன்னீங்கன்னா அநேகமா இன்னும் அதுக்குள்ள எத்தனை சிடிபி ஓபன் பண்றாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்க என்ன ப்ரெஷர் கொடுக்குறீங்களோ அப்பதான் எல்லா வேலையும் நடக்கும். ஸோ அதனால இப்போ எங்க முருகம்பாளையம் பகுதியில் இருக்கிற என்ன பண்றேன்னா, எங்க ஏரியாவில் இருக்கிற வேன் இந்த மாதிரி யாராவது வேன் ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் வேணும்னா எங்க இருக்க அந்த ஏரியாவில் இருக்கிற சாயப்பட்டறைகள்ல வேன் ஃபெசிலிட்டிஸ் ரெடி பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு போறதுக்கு இருக்கலாம். ஏன்னா நமக்கு யாருமே இல்லை, ஆள் இல்லை. இரநூறு dyeing இருக்குதாங்க. இரநூறு dyeing இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டையிங்க்கு நூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. எந்த ஆளும் இல்லைங்க. ஸோ வேன் ஃபெசிலிட்டிஸ் யாராவது வேணும்னா நம்ம ஏரியாவில இருந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. திரும்பவும் ஒரு தடவை இந்த தொழில் பாதுகாப்பு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த மர வியாபாரிகள்.